தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவுரையின்படி வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்கள் கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து இன்று இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது அமைச்சர் அவர்கள் கோவை மாநகராட்சி மத்திய மண்டலத்திற்குட்பட்ட செல்வ சிந்தாமணி குளத்தில் மதகுகள் வழியே உபரி நீர் வெளியேற்றப்படுவதையும் மற்றும் கால்வாய்கள் தூர்வாரப்பட்டு வருவதையும் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு குளத்தின் நீர்வரத்து, இருப்பு மற்றும் நீர் வெளியேற்றம் குறித்து அலுவலர்களிடம் கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து தெற்கு மண்டலத்திற்குட்பட்ட பேரூர் சாலை, ஆண்டிப்பாளையம் பிரிவு அருகில் நொய்யலாறு ஆற்றில் ராஜ வாய்க்கால்கள் வழியாக உக்கடம் குளத்திற்கு உபரி நீர் செல்வதையும் மற்றும் பேரூர் சாலை, நொய்யலாற்றின் நீர் வெளியேற்றம் குறித்து அலுவலர்களிடம் கேட்டறிந்தார். இந்த ஆய்வுகளின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் கிரியப்பனவர், மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், துணை மேயர் வெற்றிச்செல்வன், துணை ஆணையாளர் குமரேசன், தலைமை பொறியாளர் விஜயகுமார், மாநகர துணை பொறியாளர் இளங்கோவன், வருவாய் கோட்டாட்சியர் ராம்குமார், தெற்கு மண்டல தலைவர் தனலட்சுமி, பொது சுகாதார குழு தலைவர் மாரிச்செல்வன், உதவி ஆணையர்கள் செந்தில்குமரன், குமரன், உதவி பொறியாளர்கள் ஹேமலதா, கனகராஜ், மாமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் மற்றும் அரசு துறை அலுவலர்கள் உடனிருந்தனர்.